வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கம்பரின் காலமும் வரலாறும். கம்பராமாயணம் அந்த ஒரு சொல்லே தமிழ் இலக்கியத்தின் பெருமையை பேசுகிறது. ஆனால் கம்பன் யார்? அவர் வாழ்ந்த காலம் எவ்வாறு இருந்தது? அந்த காலம் எப்படி புயலாய் எழுந்தது? இன்று நாம் தேடும் கம்பரின் வரலாறு அச்சமயத்தின் ஒளி இருள் கதையாகும். பனிரெண்டாம் நூற்றாண்டு சோழ பேரரசின் பொற்காலம். கலை, இலக்கியம், வணிகம், கல்வி அனைத்தும் தழைத்திருந்த காலம். தஞ்சை, கங்கை கொண்ட சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன் இவர்களின் ஆட்சி காலத்தில் தமிழ் உலகம் வியக்கத்தக்க உயரத்தில் இருந்தது. அந்த தமிழ்நாட்டில் ஒரு சிற்றூரில் பிறந்த பிறந்தவர்தான் கம்பர். சிறு வயதிலேயே கம்பரின் நாவிலிருந்து வார்த்தைகள் பொன் முத்துக்களாய் விழுந்தன. அவன் சொன்ன ஒவ்வொரு வரியும் கவிதையாய் மாறியது. ஆனால் கம்பரின் வாழ்க்கை எளிதானது அல்ல. தமிழ் உலகில் சமஸ்கிருதம் ஆதிக்கம் செலுத்திய காலம் அது. பண்டிதர்கள், யாகங்கள், வேதங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்தின் வெளிச்சத்தில் ஒளிந்திருந்தது. தமிழ் மொழி தன் இடத்திற்காக போராடி கொண்டிருந்தது. அந்த போராட்டத்தின் நடுவில் கம்பன் எழுந்தார். அவர் ஒரு கவிஞனாக மட்டுமல்ல, ஒரு சிந்தனையாளர், ஒரு சாகச வீரர். இராமாயணத்தை தமிழில் சொல்லி தமிழ் மொழிக்கு தெய்வீக மரியாதை கொடுத்தவர். கம்பர் வாழ்ந்த ஊர் தெரிந்த சிலர் கூறுவர் தெருஜீரக்காணி, சிலர் கூறுவர் நாட்டுக்கோட்டை. ஆனால் அவரது எழுத்துக்கள் எல்லா எல்லைகளையும் தாண்டி போனது. அவர் கல்வி பெற்றது ஒழுக்கமும் பக்தியும் தான். கம்பர் தன் வாழ்நாளில் ராமனை வழிபடவில்லை. அவர் வழிபட்டது நீதியை, அன்பை, ஆன்மீக உண்மையை. அறம் செய்ய விரும்பு என்ற தத்துவம் கம்பரின் வரிகளில் மிரளும். கம்பரின் கவிதை இராமாயணத்தின் கதையல்ல, அது மனிதனின் பயணம். ஒரு மனிதன் தன்னுள் உள்ள இறைவனை கண்டுபிடிக்கும் பயணம். கம்பர் எழுதத் தொடங்கிய பொழுது பலரும் அவரை விமர்சித்தனர். இது சமஸ்கிருதத்தின் காவியம், அதை தமிழில் எப்படி சொல்வது என்று கேட்டனர். ஆனால் கம்பர் புன்னகையுடன் சொன்னார், இறைவன் பேசும் மொழி தமிழ் மொழிதான். தஞ்சை மன்னர் அரண்மனைக்குள் கம்பரின் பெயர் பரவியது. மன்னரும் அறிஞர்களும் அவரை அழைத்து கேட்டனர், நீ வால்மீகியின் காவியத்தை தமிழில் சொல்வாயா? கம்பர் சிரித்தார். அது எனது கடமை என்றார். அந்த நாளே தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. கம்பராமாயணம் பிறந்தது. ஆனால் அந்த பிறப்பு எளிதானதல்ல.
கம்பருக்கு எதிராக பண்டிதர்கள் எழுந்தனர். அவன் வேதத்தை மாற்றுகிறான் என்றார்கள். அவன் தமிழில் இறைவனை சொல்கிறான் என்று கோபித்தனர். ஆனால் கம்பர் நின்றார். அவர் எழுதிய ஒவ்வொரு வரியும் வாளாய் திகழ்ந்தது. தமிழ் ஒரு தெய்வீக மொழி என்று உலகிற்கு நிரூபித்தார். இவ்வாறு கம்பர் தனது வாழ்க்கையை இலக்கிய போராட்டமாக மாற்றினார். ஆனால் இந்த போராட்டம் ஒரு மறைந்த வரலாற்றை உருவாக்கியது. அதுதான் இன்று நாம் கம்பராமாயணத்தின் மறைந்த ரகசியங்கள் என்று அழைக்கிறோம். நாம் கம்பராமாயணம் எப்படி பிறந்தது? வால்மீகி காவியம் தமிழில் எப்படி புதுப்பிக்கப்பட்டது? கம்பராமாயணத்தின் தோற்றம் மற்றும் உருவாக்கம். கம்பராமாயணத்தின் தோற்றம் மற்றும் உருவாக்கம். காலம் மாறிக்கொண்டே இருந்தது. சோழ நாட்டில் கல்வியும் கலையும் மலர்ந்திருந்தன. அந்நாட்டின் ஒவ்வொரு குடியும் பாசமும் பக்தியுமாக வாழ்ந்தனர். ஆனால் அந்த மண்ணில் ஒரு கேள்வி எழுந்தது. இறைவனின் கதை நம்முடைய மொழியில் சொல்லப்பட முடியாது. அந்த கேள்விக்கே விடை எழுதினார் கம்பர். அவர் எழுதியது ஒரு காவியம் மட்டுமல்ல, தமிழ் மக்களின் ஆன்மாவே அது. ஒரு நாள் தஞ்சை அருகே உள்ள ஆலயத்தில் கம்பர் தியானம் செய்தார். கண்களை மூடிய பொழுது அவரது உள்ளத்தில் ஒளி பரவியது. நான் வால்மீகியின் கதை சொல்வதில்லை என்றார் அவர். நான் சொல்லுவது ராமனின் உண்மையை, தமிழில் நம் நெஞ்சத்திலிருந்து. கம்பரின் முதல் வரிகள் அந்த நாளில் தோன்றின. உலகம் யாவும் தாயாகும் என்று தொடங்கும் பாடல் தமிழ் இலக்கியத்தின் உயிராக மாறியது. கம்பராமாயணம் எழுதப்பட்ட விதம் ஒரு அற்புதம்தான். கம்பர் தன் மனதில் காட்சிகளை பார்த்தார் போல எழுதினார். ஒவ்வொரு காண்டமும் உயிருடன் திகழ்ந்தது. பாலகாண்டம் ராமனின் பிறப்பு, அயோத்தி காண்டம் அரசியல் துரோகம், அரண்ய காண்டம் ஆன்மீக பயணம், சுந்தர காண்டம் பக்தியின் உச்சம், யுத்த காண்டம் நீதியின் தீபம். வால்மீகியின் காவியம் ஒரு புராணம். ஆனால் கம்பரின் காவியம் மனிதனின் அனுபவம். வால்மீகி ராமனை இறைவனாக வரைந்தார். கம்பர் ராமனை மனிதனாக காட்டினார். அந்த மாறுதல்தான் கம்பராமாயணம் ஒரு சா சாத்தியமாக சரித்திரமாக இல்லாமல் மனித இதயத்தின் காவியமாக மாறியது. கம்பரின் வரிகள் தமிழ் நெஞ்சங்களில் தீயாய் பரவின. ஆனால் சிலர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வேதங்களுக்கே எதிரானது என்று சொல்லி கம்பரை விமர்சித்தனர். ஆனால் கம்பர் அமைதியாகச் சொன்னார், நான் வேதம் எழுதவில்லை, நான் உண்மையை சொல்லுகிறேன். ஒவ்வொரு காண்டத்தையும் அவர் அரண்மனையில் வாசித்து காட்டினார். மன்னரும் புலவர்களும் வியந்தனர். தண்டியலா பெருமாள் என்ற அறிஞர் கம்பரின் தோளில் கை வைத்தார். நீ செய்தது தெய்வம் செய்ததற்கு சமம் என்றார். ஆனால் கம்பர் தன் பெருமையை பற்றி பெருமை கொண்டது இல்லை. இது ராமனின் ஆசீர்வாதம்தான் என்றார் அவர் தாழ்மையுடன்.
கம்பராமாயணம் எழுதப்பட்ட இடங்கள் இன்று கூட அதிசயமாக பேசப்படுகின்றன. தஞ்சை அருகே கம்பனின் குகை என்று அழைக்கப்படும் இடம், அங்கு கம்பர் அமர்ந்து எழுதியதாக நம்பப்படுகிறது. அந்த குகையில் இன்றும் ஒரு சுவாசம் உள்ளது. அந்த கவிஞனின் ஆன்மா இன்னும் அங்கேயே எழுதி கொண்டிருப்பது போல. கம்பரின் மனதில் ஒவ்வொரு பாத்திரமும் உயிருடன் இருந்தது. ராமன், சீதை, அனுமன், இலக்குவன் இவர்கள் எல்லாம் அவரது உள்ளத்தின் பிரதிபலிப்புகள். அதனால்தான் கம்பரின் வரிகள் படிக்கும் பொழுது நாம் கதை கேட்கவில்லை, நாம் அந்த கதையில் வாழுகிறோம். ஒரு நாளில் கம்பர் ராமாயணத்தின் யுத்த காண்டம் முடித்தார். அப்பொழுதுதான் அனைவரும் கண்ணீர் விட்டனர். ராமன் ராவணனை வென்றார். ஆனால் கம்பர் அந்த வரிகளை எழுதும் பொழுது அவர் உணர்ந்தார், இது ஒரு போர் அல்ல, இது மனிதனின் அகப்போராட்டம். அதுதான் கம்பரின் தத்துவம். அசுரன் என்றால் தீமை இல்லை, அது மனதினுள் உள்ள பேராசை, கோபம், அகங்காரம். ராமன் என்றால் இறைவன் இல்லை, அது மனதினுள் இருக்கும் ஒளி. இவ்வாறு கம்பராமாயணம் ஒரு கதை அல்ல, அது ஒரு உணர்வு, ஒரு மனிதத்தின் சாத்தியம், ஒரு தமிழனின் சிந்தனை பாதை. ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் இருந்தது ஒரு பெரும் மர்மம். சில காண்டங்கள் காணாமல் போனது ஏன்? சில பாடல்கள் இன்றைய நூல்களில் இல்லை என்பது ஏன்? அந்த காலத்தில் கம்பரை தடுக்க முயன்றவர்கள்தான் யார்? இதுதான் நாம் காணப்போவது. கம்பரின் கம்பரின் கவிதை ஒளி போல பரவிய போது அந்த ஒளியை காண முடியாதவர்களும் இருந்தனர். அவர்களின் கண்களில் கம்பரின் வரிகள் ஒரு சவால். அந்த சவாலே அந்த காலத்தின் அரசியல் புயலை கிளப்பியது. கம்பரின் காலம் சோழ பேரரசின் உச்சம். ஆனால் அதே நேரத்தில் சமஸ்கிருதத்தின் ஆட்சியும் உச்சத்தில் இருந்தது. பண்டிதர்கள், மடங்கள், யாகங்கள் எல்லாம் வேதத்தின் கீழ் நடந்து கொண்டிருந்தன. தமிழ் ஒரு மக்களின் மொழி, சமஸ்கிருதம் ஒரு அரசின் மொழி. கம்பர் அந்த எல்லையை உடைத்தார். இறைவனை தமிழில் சொல்ல முடியாது என்ற நம்பிக்கையை சிதைத்தார். அதுதான் அரசியல் போராக மாறியது. தஞ்சை அரண்மனையில் சில பண்டிதர்கள் மன்னரிடம் புகார் செய்தனர். இந்த கம்பர் சமஸ்கிருத வேதத்தை குறைக்கிறார், அவர் தமிழ் தமிழ் வழியில் இறைவனை சொல்லுகிறார், இது வேதத்திற்கு அவமதிப்பு. மன்னர் சிந்தனையில் மூழ்கினார். ஆனால் அவர் கம்பரின் காவியத்தை கேட்டிருந்தார். அவர் அறிந்தார், இது பக்தியின் வழி, அரசியலின் வழி அல்ல. ஆனால் அரண்மனைக்குள் மோதல் தொடங்கியது. கம்பர் தனியாக இருந்தார். அவர் கையில் இருந்தது ஒரு இலக்கியம் மட்டும். ஆனால் அவரது வார்த்தைகளில் இருந்தது ஆயிரம் போர் வீரர்கள் வீரர்களின் சக்தி. அவர் சொன்னார், தமிழ் ஒரு மொழி அல்ல, அது ஒரு உயிர். அந்த உயிர் வழியே இறைவனை உணரலாம். இதை சொல்லியவுடன் பலர் அதிர்ந்தனர். அவன் வேதத்தை மீறுகிறான் என்றனர். அவன் தமிழ் மக்களை வஞ்சிக்கிறான் என்றனர். கம்பர் அமைதியாக இருந்தார். ஆனால் அவரை காப்பாற்றியவர் ஒருவர் இருந்தார், தண்டியலாக பெருமாள். அவர் ஒரு மிக்க அறிவாளி. கம்பரின் காவியத்தை வாசித்து வியந்தார். இது வேதத்திற்கு எதிரானது அல்ல, இது வேதத்தின் ஆழத்தை தமிழில் எடுத்துச் சொல்லுகிறது என்றார். அவரின் வார்த்தையால் கம்பர் தப்பினார். ஆனால் அந்த சண்டை அங்கேயே முடிவடையவில்லை. கம்பரை பற்றிய வதந்திகள் பரவின. அவன் ராமனை பாடவில்லை, அவன் தன்னை பாடுகிறான் என்று சொன்னார்கள். கம்பர் இதை கேட்டபொழுது சிரித்தார். நான் ராமனை பாடுகிறேன் என்றால் ராமன் எனக்குள் இல்லை என்பதற்குச் சான்று. நான் என் உள்ளத்தில் ராமனை உணருகிறேன், அதனால்தான் ராமனும் நானும் ஒன்றே. இந்த வார்த்தைகள் பண்டிதர்களுக்கு புரியவில்லை, ஆனால் மக்களுக்கு அது புரிந்தது. கம்பரின் வரிகள் கிராமத்திலிருந்து அரண்மனை வரை சென்றது. ஒவ்வொரு தமிழனும் அந்த வரிகளை பாடத் தொடங்கினர். அது ஒரு மத எழுச்சி அல்ல, அது ஒரு மொழி எழுச்சி. அந்த காலத்தில் அயோத்தி காண்டம் ஒரு பெரிய விவாதம். சில பண்டிதர்கள் அதை தடை செய்தனர். அந்த காண்டம் கம்பருக்கு எழுத முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் கம்பர் அதை முடித்தார். அவருடைய எழுத்தில் அரசியலில் அரசியல் மறைந்திருந்தது. இலங்கை என்ற தீவு அந்நாளின் அரசியல் சின்னம். ராவணன் என்ற பெயர் அப்போதைய ஆட்சியை விமர்சிக்கும் உருவம். கம்பரின் வார்த்தைகளில் மறைந்திருந்த உண்மை, ஆனால் அதை அனைவரும் வாசிக்க துணிந்தது இல்லை. கம்பரின் வாழ்நாளில் இறுதி காலத்தில் அவர் தனிமையில் இருந்தார். அரசின் ஆதரவு குறைந்தது. ஆனால் மக்களின் நெஞ்சங்களில் அவர் எப்பொழுதும் வாழ்ந்தார். அவர் சொன்னார், என் பெயர் மறைந்தாலும் பரவாயில்லை, என் தமிழ் உயிருடன் இருந்தால் அதுவே போதும். அந்த வார்த்தைகள் இன்று வரை தமிழின் ஒளி. கம்பர் மறைந்தாலும் கம்பராமாயணம் வாழ்கிறது. ஆனால் அந்த காவியத்தின் சில பகுதிகள் காணாமல் போனது ஒரு மர்மம். சில பாடல்கள் எங்கோ மறைந்தன, சில வரிகள் அழிக்கப்பட்டன என்று வரலாறு சொல்லுகிறது. ஏன்? யார்? எப்பொழுது? அது அரசியலின் விளைவுதானா அல்லது கம்பரின் விருப்பமா? இதுதான் நம்மை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுகிறது. கம்பராமாயணத்தின் தத்துவ ரகசியங்கள். கம்பர் எழுதிய ஒவ்வொரு வரியும் ஒரு தத்துவம், ஒரு மர்மம். அதை திரைக்கு பின்னே புரிந்து கொள்ள முடியும். கம்பராமாயணத்தின் தத்துவ ரகசியங்கள். கம்பராமாயணம் வெளியில் பார்த்தால் ஒரு காவியம் போல தோன்றும். ஆனால் அதன் உள்ளே ஒரு ஆழமான தத்துவம் மறைந்து கிடக்கிறது. அந்த தத்துவம்தான் கம்பரின் ஆன்மா. கம்பர் எழுதிய ஒவ்வொரு வரியும் மனிதனின் அக உலகத்தை காட்டும் கண்ணாடி. வால்மீகி ராமனை இறைவனாக பாடினார். கம்பர் ராமனை மனிதனாக காட்டினார். அதுதான் அவரின் பெருமை. கம்பர் சொன்னார், இறைவன் வானில் இல்லை, மனிதனின் உள்ளத்தில் இருக்கிறான். ராமன் கம்பரின் கண்ணில் ஒரு வீரன் மட்டுமல்ல, ஒரு மனிதன். சிந்தனை, தியாகம், நீதியால் ஆன மனிதன். அவன் ஒரு அரசன், ஆனால் அதைவிட பெரியவன். ஒரு மனிதன் தன் கடமையை இறைவனாக மாற்றியவன். சீதை கம்பரின் வரிகளில் பெண் தெய்வமாக அல்ல, பெண் மனிதனாக. அவள் தாங்கும் சக்தி, அவள் நிதானம், அவள் மௌனம், இவை அனைத்தும் பெண்மையின் தத்துவம். சீதை அக்கினி பரீட்சை எடுத்தது வெறும் சோதனை அல்ல, அது மனிதனின் அக்கினி, தன் உள்ள குற்றங்களை எரித்தழிக்க வேண்டிய தீ. கம்பர் அதை இவ்வளவு ஆழமாக கூறினார். இலக்குவன் சகோதர அன்பின் சின்னம், ஹனுமான் பக்தியின் வடிவம். ஆனால் கம்பரின் தத்துவத்தில் அனுமான் மனிதன் அல்ல, அது மனிதனின் உள் சக்தி, ஒரு நோக்கில் தன்னையே அர்ப்பணிக்கிற சக்தி. கம்பரின் வரிகளில் அசுரன் என்பது தீமை அல்ல, அது மனிதனின் அகந்தை. ராவணன், கம்பர் சொன்னார், அவன் அறிவில் உயர்ந்தவன், ஆனால் தன் சிந்தனையில் விழுந்தவன். அதுதான் ராவணன். கம்பரின் ராமன் அசுரனை வெல்லவும் இல்லை, மனிதனில் இருந்த அகந்தையை வென்றான். அதுதான் தத்துவம். கம்பர் எழுதிய ஒவ்வொரு காண்டமும் ஒரு தத்துவ பாதை. பாலகாண்டம் பிறப்பின் அடையாளம், அயோத்தி காண்டம் அரசியல் கர்மம் கடமை, ஆரண்ய காண்டம் மனிதனின் தனிமை, சுந்தர காண்டம் பக்தியின் பேரொளி, யுத்த காண்டம் மனிதனின் அகப்போராட்டம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு நுண்ணிய செய்தி சொல்லுகிறது: மனிதன்தான் இறைவன். கம்பர் இதை எழுதும் பொழுது அவர் எந்த கடவுளுக்கும் தலைவணங்கவில்லை. அவர் வணங்கியது உண்மைக்கு. அதனால்தான் அவரது கவிதை எட்நூறு ஆண்டுகளாக உயிருடன் திகழ்கிறது. அந்த வரிகளில் இருந்த ஒளி இன்று கூட மாறவில்லை. அது நம் நெஞ்சத்தில் ஒரு தீபம் போல எரிகிறது. கம்பர் சொன்னார், மனிதனின் வழியில்தான் இறைவன் வரும். அது ஒரு தத்துவம் மட்டுமல்ல, அது ஒரு தமிழ் வழி. அதுதான் கம்பரின் அற்புதம். அவர் ராமனின் கதையை பாடவில்லை, அவர் மனிதனின் வளர்ச்சியை பாடினார். கம்பராமாயணத்தில் காணப்படும் தத்துவங்கள் இன்று விஞ்ஞான சிந்தனையோடும் இணைகின்றன. ஒவ்வொரு பாடலிலும் ஒரு மனவியல் சின்னம், ஒரு ஆன்மீக விளக்கம், ஒரு சமூக பொருள் இருக்கிறது. அதனால்தான் கம்பராமாயணம் ஒரு இலக்கியம் அல்ல, அது ஒரு உயிர்ப்புள்ள உலகம். ஆனால் இந்த தத்துவ பயணத்தின் பின்னால் இன்னும் பல மறைந்த உண்மைகள் உள்ளன. கம்பர் எழுதாத பாடல்கள், காணாமல் போன காண்டங்கள், அவை யாரால் மறைக்கப்பட்டன? அவை எங்கே போயின? இதுதான் நம்மை அழைக்கும் அடுத்த அத்தியாயம், கம்பராமாயணத்தின் மறைக்கப்பட்ட வரலாறுகள்.
கம்பராமாயணத்தின் வரலாறு அது ஒரு காவியம் மட்டுமல்ல, அது ஒரு மறைக்கப்பட்ட புதிர். எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் இன்னும் சில கேள்விகள் பதில் காணவில்லை. கம்பராமாயணத்தில் சில பாடல்கள் காணாமல் போனது உண்மை. சில காண்டங்கள் முழுமை முழுமையில்லை எனவும் சில காண்டங்கள் முழுமை இல்லை எனவும் சில வரிகள் எங்கோ தகர்க்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் யார் அதை செய்தார்கள்? ஏன் அதை செய்தார்கள்? வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள், கம்பரின் காலத்தில் சமஸ்கிருத பண்டிதர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர் தமிழ் மொழியில் வேதத்தின் ஆழத்தை எடுத்து கூறினார். சிலர் அதனை எதிர்த்து கம்பரின் நூல் முழுவதும் வெளிவரக்கூடாது என்று முயன்றனர். அயோத்தி காண்டம் கம்பரின் மிகப்பெரிய படைப்பு. ஆனால் அதன் சில பகுதிகள் இன்று கிடைப்பதில்லை. அந்த காண்டம் ஒரு நாள் முழுவதும் தீயில் எரிந்ததாக பழைய கதைகள் சொல்கின்றன. சிலர் கூறுவர், அது கம்பரின் தானே எரித்தது. இந்த காண்டம் மனித மனத்தின் ஆழமான இருட்டை பேசுகிறது. எல்லோரும் அதை வாசிக்க தயாராக இல்லை. சில பழைய கல்வெட்டுகளில் கம்பரின் பெயர் வேறொரு வடிவில் உள்ளது, கம்பனார் என்று. ஆனால் சில இடங்களில் அவர் பெயர் முற்றிலும் மறைந்திருக்கிறது. சோழ நாட்டு கல்வெட்டுகளில் அவர் பற்றி சில சின்ன குறிப்புகள் மட்டுமே இருக்கின்றன. அது ஏன்? சில வரலாற்றாளர்கள் கூறுகிறார்கள், அரசியல் காரணங்கள். சில மன்னர்கள் சமய பிரச்சனையால் கம்பரை புறக்கணித்தனர். அவரது நூல்கள் அரண்மனைகளில் இருந்து அகற்றப்பட்டன. மேலும் ஒரு மர்மம், கம்பன் எழுதிய இறுதி பகுதி எங்கே? பட்டாபிஷேகம் வரை அவர் எழுதினார். ஆனால் அதற்கு பின் அவர் எழுதிய உத்திர காண்டம் காணவில்லை. சிலர் கூறுவர், அதை அவர் எழுதவே இல்லை. அவர் அதை எழுதினார், ஆனால் வெளியிடவில்லை. ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? ஏனெனில் அந்த பகுதி ராமனின் மனித பிழைகளை பேசுகிறது என்று சிலர் நம்புகிறார்கள். ராமன் சீதையை பிரிகிறான், அது ஒரு தத்துவ ரீதியான விமர்சனம். கம்பர் அதை எழுதினால் அது அரசியல் மற்றும் மதத்தின் அடித்தளத்தை உடைக்கும். அதனால்தான் அந்த பகுதி மறைக்கப்பட்டது என சிலர் நம்புகிறார்கள். கம்பராமாயணம் புலவர்கள் கூறும் அளவில் முழுமையல்ல. இன்று நாம் வாசிப்பது கம்பர் எழுதியதில் ஒரு பகுதி மட்டுமே. சில பகுதிகள் பழைய நூலகங்களிலும் ஆவணங்களிலும் மறைந்து கிடக்கின்றன. சில மடங்களில் பழைய பழைய ஓலைச் சுவடுகளில் கம்பரின் வரிகள் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவை வெளிப்படவில்லை. அந்த ஓலைகள் எங்கே? யாரிடம்? யாரும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. இதையெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு உண்மை மட்டும் தெளிவாகிறது. கம்பர் எழுதியது சாதாரண காவியம் அல்ல. அது தமிழ் பக்தி, அரசியல், தத்துவம் ஆகியவற்றின் கலவை. அவர் வரிகளில் மறைந்திருப்பது ஒரு காலத்தின் சிந்தனை, ஒரு மொழியின் புரட்சி, ஒரு மக்களின் எழுச்சி. இன்னும் ஒரு வியப்பான மர்மம், சில இடங்களில் கம்பராமாயணத்தின் பாடல்கள் வட இந்திய இராமாயணத்திலேயே காணப்பட்டதாக கூறப்படுகிறது. யார் யாரை நகலெடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் உண்மையில் கம்பரின் வரிகள் வட தேசத்தையும் தாக்கியது என்பதே ஆச்சரியம். கம்பரின் புகழ் வெளிநாடுகளிலும் சென்றது. சில சிங்கள பழமையான நூல்களிலும் கம்பரின் பெயர் உண்டு என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. தமிழ் மொழி கம்பரின் மூலம் இலங்கையிலும் பரவியது என்று வரலாறு சாட்சியம். ஆனால் இத்தனை சிறப்பும் ஆழமும் இருந்தும் கம்பர் தனது இறுதி காலம் சுவடுகளின்றி மறைந்தார். எங்கு அவர் அடக்கம் செய்யப்பட்டார் என்பது கூட வரலாறு சொல்லவில்லை. ஆனால் அவர் எழுதிய வரிகள் தமிழின் உள்ளத்தில் என்றும் வாழ்கின்றன. கம்பர் மறைந்தார், ஆனால் கம்பராமாயணம் மறையவில்லை. அந்த நூல் ஒரு உயிராக மாறியது. அதனால்தான் இன்று இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் கம்பராமாயணம் இன்னும் நமக்குள் உயிரோடு இருக்கிறது. கம்பரின் மர்மம் இன்னும் தீரவில்லை. ஆனால் ஒரு உண்மை மட்டும் நிச்சயம், கம்பர் தமிழ் மொழிக்கு உயிர் தந்தவர். அவர் எழுதிய ஒவ்வொரு வரியும் தமிழ் நெஞ்சத்தில் என்றும் ஒளிர்கிறது. அவன் பெயர் மறைந்தாலும் பரவாயில்லை என்று அவர் கூட அவர் சொன்னார். ஆனால் தமிழ் உயிரோடு இருக்கட்டும். கம்பரின் வாழ்க்கை முடிந்தும் கம்பரின் குரல் இன்னும் அழியவில்லை. அது தமிழின் ஒவ்வொரு நெஞ்சிலும் ஒலிக்கிறது. அவன் எழுதிய ஒவ்வொரு வரியும் தமிழ் உயிரோடு இருக்கட்டும் என்று ஒரு பிரார்த்தனை. கம்பராமாயணம் எழுதப்பட்ட நாள் முதல் தமிழ் இலக்கியம் ஒரு புதிய யுகத்தை எட்டியது. அதற்கு முன் பக்தி இலக்கியம் சின்ன வட்டத்துக்குள் இருந்தது. ஆனால் கம்பர் அதை உலகம் முழுவதும் கேட்கும் அளவுக்கு உயர்த்தினார். கம்பரின் எழுத்து ஒரே சமயத்தை போற்றவில்லை, அது மனித மனதை போற்றியது. அவர் ராமனை தேவனாக மட்டுமல்ல, மனிதனாக காட்டினார். பிழைகளுடன், உணர்வுகளுடன், துக்கத்துடன். அந்த நிமிடம்தான் கம்பரின் மகத்துவம். அவர் நமக்கு சொல்ல வந்தது தெய்வம் நம்முள் உள்ளது என்ற உண்மை. கம்பரின் பாட்டில் இயற்கை பேசுகிறது, மழை பாடுகிறது, காற்று நடனமாடுகிறது. ஒவ்வொரு உவமையும் தமிழின் தாய்மொழி வண்ணத்தில் விளங்குகிறது. அதனால்தான் கம்பராமாயணம் ஒரு காவியம் மட்டுமல்ல, அது தமிழின் உயிர் மூச்சு. கம்பரின் தாக்கம் நூற்றாண்டுகளை தாண்டியது. வில்லிபுத்தூர் ஆழ்வார், பாரதியார், பாரதிதாசன் அனைவரின் எழுத்திலும் கம்பரின் நிழல் தெரிகிறது. பாரதி சொன்னார், தமிழ் வானில் ஒளிவிட்ட முதல் நட்சத்திரம் கம்பர். அவர் எழுதிய இராமாயண கதைகள் பிறகு நாடகங்களாக, ஓவியங்களாக, பாடல்களாக மாறின. இன்று வரை திருவையாறு, நாகப்பட்டினம், மதுரை ஆகிய இடங்கள் கம்பரின் பாடல்கள் தாலாட்டு போல ஒளிர்கின்றன. கம்பரின் மரபு இலக்கியத்தை கடந்தது. அது தமிழரின் நம்பிக்கையாக மாறியது. சிந்தனைக்கும் சுதந்திரத்திற்கும் அடித்தளம் அமைத்தது. சமஸ்கிருதம் புனிதம் என்றால் தமிழ் புனிதத்தின் உயிர் என்று கம்பர் நிரூபித்தார். அவர் ஒரு கவிஞர் மட்டுமல்ல, ஒரு புரட்சியாளர், ஒரு மொழியின் பேராளி, ஒரு நாகரீகத்தின் குரல். இன்று எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் கம்பரின் கதை இன்னும் நமக்கு தேவை. ஏனெனில் அவர் எழுதியது தெய்வத்தை பற்றியல்ல, மனிதத்தின் ஒளி பற்றி. அவர் சொன்னார், அன்பே தெய்வம், உண்மையே வழி. அதுவே கம்பரின் மரபு. திருவையாற்றின் மண்ணில் பிறந்த அந்த கவிஞர் இன்று உலகம் முழுவதும் தமிழனின் தூதராக இருக்கிறார். அவர் எழுதிய நூல் அல்ல, ஒரு நாகரீகத்தின் இதயம். கம்பராமாயணம் படித்த ஒவ்வொருவரும் தமது உள்ளத்தில் ஒரு ராமாயணத்தை காண்கிறார்கள். அதுவே கம்பரின் அமரத்துவம். நூற்றாண்டுகள் கடந்து போனாலும் தமிழின் இதயத்தில் ஒரு ஒளி என்றும் ஒலிக்கும். கம்பர் வாழ்க, தமிழ் வாழ்க. இதுதான் கம்பரின் மரபு, மறையாத ஒளி, முடிவில்லா காவியம். நன்றிகள் பல.